சோ சட்டப்படி பாத்தீங்க அப்படின்னா ஒரு குற்றச்செயல் ஈடுபட்டதுக்காக மட்டும் அவருடைய வீட்டை இந்த மாதிரி குண்டு வச்சு தகர்க்குங்கிறது தவறானது. அவர் செத்து போயிட்டான், ஏதோ தப்பு பண்ணிட்டான், அப்ப வந்து அவங்க குடும்பத்தையே ரோட்டில் நிறுத்துறதுங்கிறது சட்டத்துக்கு மாறானது. அவங்களை மேலும் மேலும் வந்து பாத்தீங்கன்னா பல பேரை வந்து தீவிரவாதத்தை நோக்கி நம்ம தள்ளுறோம்னு பயமா இருக்கு எனக்கு. நாளைக்கு விசாரணையின் போது அந்த வீடு இருக்கணும். அப்ப என்ன காரணத்துக்காக வெடி வீடு தகர்க்கப்பட்டது? இந்திய பாதுகாப்பு படைகள் அப்படிங்கிற வார்த்தை வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய கலக்கத்தை உண்டாக்குது.
சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இப்போ சமீபத்துல டெல்லியில நடந்த குண்டு வெடிப்பு, அதில் ஈடுபட்டிருந்த Umar Nabi அப்படிங்கிறவருடைய வீடு வந்து பாதுகாப்பு படையினரால் குண்டு வச்சு தகர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்திகள் வந்து வந்துட்டு இருக்கு. அது சம்பந்தமா அதை பேசலாம். அதனுடைய பின்னணி என்ன, அது நியாயமா இல்லையா அப்படிங்கிறத பத்தின டிஸ்கஸ் பண்றதுக்கு நம்ம கூட வழக்கறிஞர் அருள் முருகானந்தம் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். Thanks for joining. நான் இப்போ அந்த நம்ம Umar Nabi அவர் அதில் ஈடுபட்டிருந்தவர், அவருடைய வீடை வந்து குண்டு வச்சு தகர்க்காங்க. அது பாதுகாப்பு படையினரா இல்லையான்னு தெரியாது. அது ஆனால் வந்து அது வீடு தகர்க்கப்பட்டிருக்குங்கிறது மட்டும் உண்மை. அதனுடைய பின்னணி என்ன, அது நியாயமா, அந்த மாதிரியான இப்போ செய்ய முடியுமா நம்ம யாராலையாவது, அதை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஸ்டாண்ட், அந்த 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 பெர்ஸ்பெக்டிவ் என்ன சார், கொஞ்சம் சொல்லுங்க.
பிரச்சனை இல்லை. என்னுடைய பார்வை என்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதாவது அந்த வீடு குண்டு வைத்து தகர்க்கப்பட்டதாகத்தான் எல்லா ஊடகத்திலையும் இருக்குது. அந்த வீடு குண்டு வைத்து தகர்க்கப்பட்ட வீடியோ பிளஸ் அதற்கப்புறம் அந்த வீடு உடைந்து கிடக்கக்கூடிய வீடியோ எல்லாமே வெளியிடப்பட்டிருக்குது. இதை வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு படைகள் செய்ததா எல்லா மீடியா செய்தியாலையும் இருக்கு. இதற்கு காரணம் கேட்கும் பொழுது அந்த வீடு சட்ட விரோதமாக விதிகளை மீறி தீவிரவாத செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்டது, அதனால வீட்டை வந்து நாங்க குண்டு வச்சு வெடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற தகவலை வெளியிட்டிருக்குது அரசாங்க தரப்பு. இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாங்க, இந்திய உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்குங்க. ஒருவர் குற்றவாளி என்பதற்காக அவர்களுடைய வீடுகளை இடித்து தள்ளுவது, புல்டோசரை வச்சு இடித்து தள்ளுவது சட்டப்படி தவறு அப்படிங்கிறத வந்து ஒரு உத்தரவாகவே போட்டிருக்கிறாங்க. அந்த வீடுகள் விதிமுறைகளை மீறி கட்டப்பட்டிருந்தால் உரிய நோட்டீஸ் கொடுத்து அதற்கான பதில் பெறப்பட்டு அதன் பிறகுதான் அந்த வீடுகள் இடிக்கப்பட வேண்டும் அப்படிங்கறத தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் புல்டோசரை தாண்டி அடுத்த ஒரு படி மேல போய் இப்ப குண்டு வச்சு அந்த வீட்டு தகர்த்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். அதுவும் குறிப்பா இந்திய பாதுகாப்பு படைகள் அப்படிங்கிற வார்த்தை வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய கலக்கத்தை உண்டாக்குது. ஏன்னா நான் எப்பவுமே வந்து இந்தியன் போர்சஸை வந்து ஒரு நல்ல ப்ரொஃபஷனல் ஆர்மியை தான் பார்த்திருக்கிறேன். பட் அவங்களோட இந்த செயல் மிகவும் கண்டனத்துக்குரியது. சோ சட்டப்படி பாத்தீங்க அப்படின்னா ஒரு குற்றச்செயல் ஈடுபட்டதுக்காக மட்டும் அவருடைய வீட்டை இந்த மாதிரி குண்டு வச்சு தகர்க்குங்கிறது தவறானது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இவங்க சொல்ற மாதிரியே தீவிரவாத செயல்களுக்கு அந்த வீடு பயன்படுத்தப்பட்டிருந்தால்,
இப்ப இதுல ஒரு கேள்வி, இதை வந்து பாதுகாப்பு படையினர் தான் இடிச்சாங்க.
சொல்லுங்க சார்.
இதை வேற எதுவும் வகையில இப்ப தீவிரவாத அந்த குழுவினரே கூட அதை வந்து அதுல இருக்கிற ஆவணங்களை எல்லாம் அழிக்க.
இல்ல இல்ல இல்லைங்க, பாதுகாப்பு படைகள் தான் இடித்ததாக அரசாங்க தரப்பிலிருந்து செய்தி வெளியிடப்பட்டிருக்குது. எல்லா மீடியாலையும் இந்த செய்தி வந்திருக்குது. அரசாங்க தரப்பிலிருந்து இந்த செய்தி வந்திருக்கு. Security Forces வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்குங்கிறதா மிக வந்து கவலைக்குரிய விஷயமா நான் பாக்குறேன். நான் வந்துங்க Umar Nabi வந்து நல்லவர், அவர் வீட்டை இடிச்சது தப்புன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா அந்த குண்டு வெடிச்சிருக்குது, குண்டுங்கிறத விட வெடிப்பொருட்கள் வெடித்திருக்குது. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த காரை ஓட்டிட்டு போனது Umar Nabi. சோ அவர் வந்து நல்லவர், அவர் இந்த மாதிரி பண்ணவே இல்லைன்னா சொல்லவே மாட்டேன். ஆனா அதுக்காக அவருடைய குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுப்பது என்ன? அவர் செத்து போயிட்டான், அவர் ஏதோ தப்பு பண்ணிட்டான், அப்ப வந்து அவங்க குடும்பத்தையே ரோட்டில் நிறுத்துறதுங்கிறது சட்டத்துக்கு மாறானது. இந்த நாட்டுல ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா நம்ம எல்லாருமே சொல்றோம். அதைத்தான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அதை மீறி சட்டவிரோத செயல்கள் நிச்சயமா கண்டிக்கப்பட வேண்டியது. அவங்களை மேலும் மேலும் வந்து பாத்தீங்கன்னா பல பேரை வந்து தீவிரவாதத்தை நோக்கி நம்ம தள்ளுறோம்னு பயமா இருக்கு எனக்கு. அதுல இன்னொரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா தீவிரவாத செயல்களுக்கு பயன்படுத்தப்படுறதா சொல்றாங்க. அப்ப அந்த வீடை பிரிசர்வ் பண்ணணும், அதுக்கு எவிடன்சஸ் இருக்கணும், நாளைக்கு விசாரணையின் போது அந்த வீடு இருக்கணும். அப்ப என்ன காரணத்துக்காக வெடி வீடு தகர்க்கப்பட்டது? ஏதாவது எவிடன்ஸ் அளிக்க பார்த்தாங்களா? இது ஒரு பெரிய கேள்விக்குறிங்க சார். சோ இந்த மாதிரியாக அரசாங்கம் செஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப கண்டனத்துக்குரியது. அது மட்டும் இல்ல, உச்ச நீதிமன்ற உத்தரவுகளுக்கும் மாறானது. ஏன்னா ஒருத்தருடைய வாழ்விடம் பறிக்கப்படுது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லோருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வாழ்வதற்கான உரிமையை கொடுத்திருக்குது. அதை பறிப்பது இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரானது. இதை அரசாங்கமே செய்வது மிகுந்த கண்டனத்துக்குரியது.
சார், இப்ப வந்து இதே இதுக்கான ஒரு லீகல் ரீகோர்ஸ் என்ன? இப்ப சட்ட ரீதியா இதை வந்து அரசாங்கத்துக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? இப்ப யாராவது கேஸ் போட முடியுமா? இல்ல சூமோட்டோல அவங்க எடுத்துக்குவாங்களா? What is the next step towards that?
பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றத்தை அணுகுவதுதான் ஒரே வழி. அவங்க நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் எந்த வகையான இதுவும் கொடுக்காம இந்த மாதிரி எங்களுடைய வீடு வந்து இடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றங்களை அணுகி அதற்கான இழப்பீடு கோரலாம். அப்படி இல்லாம உச்ச நீதிமன்றம் வரைக்கும் செஞ்சு இந்த மாதிரி தவறான விஷயத்தை பண்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்க உச்ச நீதிமன்றத்துல கூட ஒரு கண்டெம்ட் பெட்டிஷன் போடலாம், நீதிமன்ற அவமதிப்பு. ஏன்னா நீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்கு, ஒருத்தர் குற்றவாளிங்கிறதுக்காக அவன் வீட்டு இடிக்க கூடாது, நீங்க வந்து விதிமுறைகளை மீறி கட்டப்பட்டிருந்தா அதுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும், அவங்க பதில் சொல்லணும், அந்த பதிலை கன்சிடர் பண்ணணும், அதுக்கப்புறம் இன்னைக்கு இடிக்க போறோம்னு ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் கை வைக்கணும். ஏன்னா இவங்க கொடுத்த பதில் எங்களுக்கு ஏற்புடையதுல நாங்க இடிக்க போறோம்னு முடிவெடுத்தாலும் அதுக்கு டைம் தரணும். அந்த டைம்குள்ள அவங்க நீதிமன்றம் போறதுக்கான அவங்களுக்கான உரிமைகள் இருக்குது. சோ இவங்க நீதிமன்ற அவமதிப்பாக கூட அந்த வழக்கு தாக்கல் செய்யலாம். சோ இது வந்து அந்த குடும்பம் எடுக்க வேண்டிய நடவடிக்கை நாம் எடுக்க முடியாது. நீதிமன்றங்கள் இதை வந்து ஒரு பிரச்சனையா பார்த்து சூமோட்டோவா எடுப்பாங்களான்னா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில வாய்ப்புகள் குறைவுதான். ஏன்னா இந்த விஷயம் வந்து மீடியால பெருசா வரக்கூட இல்லை. அதுதான் இங்க பிரச்சனைங்க.
ஸோ இதற்குண்டான ஒரு நடவடிக்கைகள் எடுப்பாங்க, யாராவது வழக்கு போடுவாங்க, அதன் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். சேர்ந்து உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றிங்க சார். Thank you.